அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு பஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த உறவுகளே, இதற்கு முன்னால் இஸ்லாம் ஐந்து விடயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் முதல் இரண்டு விடயத்தை பார்ப்போ பார்த்தோம். ஒன்று ஷஹாதத்தி அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இரண்டாவது வ இகாமி ஸலா. மூன்றாவது வ ஈதா இஸ்ஸக்கா, ஜக்காத்தை கொடுப்பது. அன்பார்ந்த உறவுகளே, இந்த ஜக்காத்துடைய விஷயத்தில் நாம் மிகவும் பலகீனமாக இருக்கிறோம். நம்முடைய மக்கள் மிக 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 பலகீனமாக, அலட்சியமாக, பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தனக்கு ஜக்காத்து கடமையானதே தெரியாமல் எத்தனையோ நபர்கள் ஜக்காத்தை வெளியேற்றாமலே இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருவர் ஜக்காத்தை வெளியேற்றாமல் இருப்பார் என்று சொன்னால் அவர் நாளை மறுமையில் கடுமையாக பிடிக்கப்படுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக ஜக்காத் கொடுக்கக்கூடிய முறைகளும் இன்றைய தினத்தில் சில நபர்களுக்கு தெரியவே இல்லை. எப்படி வெளியேற்றணும், எது ஜக்காத்தில் சேரும், யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியும் இன்றைய பல இஸ்லாமிய மக்களுக்கு தெரியாமலே இருக்கிறார், அதில் கவனம் எடுக்காமலே இருக்கிறார்கள். அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களிடம் சென்று ஜக்காத்தை எப்படி வெளியேற்றுவது, ஜக்காத்து எப்பொழுது நமக்கு கடமையாகிறது, அது யார் யாருக்கு நாம் அதை கொடுக்க வேண்டும், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது என்ற விஷயத்தை எல்லாம் நாம் அறிந்து வைத்திருந்து அந்த அடிப்படையில் ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? ஜக்காத் என்று சொன்னால் இந்த நோன்புடைய காலங்களில் காலங்களில் நோன்பு வந்துவிட்டால் அந்த காலங்களில் பேங்கிலிருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஆறாயிரம் ரூபாய் பணத்தை வந்து சில்லறையாக மாற்றி வைத்து யாரெல்லாம் அன்றைய தினங்களில் உதவி கேட்டு வருவார்களோ அவர்களுக்கு அவருக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் ஜக்காத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜக்காத்தை கொடுத்துட்டீங்களான்னு கேட்டால், ஆனால் கொடுத்துட்டோம், நோம்புலேயே கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. எதை கொடுத்துருக்குறாங்க? இந்த ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாயை பேங்க்லேருந்து சில்லறையை மாற்றி வந்து வரக்கூடிய யாசகம் கேட்கிறவர்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா? அப்படி யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு கொடுக்கறது தான் இவங்க ஜக்காத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது சதக்கா, அது ஜக்காத்துல வராது. ஜக்காத் என்பது நம்முடைய பணத்திலிருந்து நம்முடைய செலவினங்கள் போக நாம் வைத்திருக்கக்கூடிய மீதமாக இருக்கக்கூடிய பணங்கள், நம்முடைய நகைகள், இதில் கடமையாகக்கூடிய ஒன்று. இப்போ வெள்ளியுடைய ஜக்காத்தை பொறுத்தவரை இரண்டு கருத்து இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிராம் அல்லது அறுநூற்றி பன்னெண்டு கிராம். இந்த வெள்ளியுடைய கணக்கின் அடிப்படையில் தான் கையில் இருக்கக்கூடிய இருப்பு பணமும் ஜக்காத்தாக கணக்கிடப்படுகிறது. அப்போ ஒருத்தருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தைந்து கிராம் இன்றைய வெள்ளியை கணக்கு போட்டோம்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிராம் நூறுரூவா வருதுன்னு சொன்னால், அப்போ ஐநூற்றி தொண்ணூத்தைந்து கிராம் கணக்கு போட்டு நூறோட அதை நம்ம மல்டிப்ளே பெருக்கல் செய்து வரக்கூடிய தொகையில் நாற்பதில் ஒரு பங்கு, அதாவது இரண்டரை சதவீதம் கொடுக்கணும். அது நகையாக இருக்கும் என்றால் அதற்கு, அதாவது தங்கமாக இருக்கும் என்று சொன்னால் அதில் எண்பத்தி ஏழு கிராம், ஏறக்குறைய சொல்றாங்கன்னா பத்தே முக்கால் இருந்து பதினோரு பவுன் என்று சொல்லலாம். இதிலிருந்து நாற்பதில் ஒன்று, அதாவது இரண்டரை சதவீதம் நகையாகவே, அதாவது தங்கமாகவே வெளியேற்றுவது நல்லது. அல்லது அவர்கள் அதற்கான தொகையை கொடுத்தாலும் கூடும் என்பதாக உலமா பெருமக்கள் சொல்றாங்க. அல்லாஹு ஆலம், அல்லாஹு மிக நன்கறிந்தவன். இதே நேரத்தில் அணியக்கூடிய நகைக்கு ஜக்காத் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அது தனி கருத்து வேறுபாடு, அது வந்து ஒரு நீண்ட ஒரு தலைப்பு. ஹைர், நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கும் சரி, கையில் வைத்திருக்கக்கூடிய வெள்ளிக்கும் தங்கத்திற்கும் ஜக்காத்தை சரியான முறையில் கணக்கிட்டு கொடுக்கிறோமா என்று பார்த்தால் அது கேள்விக்குறிதான். பாதி பேர் அதில் ஜக்காத்து எப்படி கொடுக்கணும் தெரியவும் இல்லை. ஒரு கிலோ கணக்கில் நூறு பவுன் நூற்றம்பது பவுன் வைத்திருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஜக்காத்து சரியான முறையில் வெளியே அனுப்புறதும் இல்லை. அதே மாதிரி ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்கள் யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரியலை. யார் யாருக்கு ஜக்காத்தை கொடுக்கணும், யாரிடத்துல வெளிப்படுத்தணும் என்பதும் தெரியலை. யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல அழகான முறையில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். ஒன்பதாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய தௌபாவில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத் வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன் வஃபி சபீலில்லாஹ் வபினிஸ் சபீல் ஃபரீதத்தம் மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹகீம். அல்லாஹ் இதில் பதிவு செய்கிறான், இன்னமா சதகாத், ஜக்காத் எல்லாம் யாருக்கு என்று சொன்னால் இல் ஃபுகரா வறியவர்களுக்கு, வல் மசாக்கீன் இன்னும் ஏழைகளுக்கு, வல் ஆமிலீன் இன்னும் அதை வசூல் செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு, அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் இன்னும் இஸ்லாத்தின் பால் இதயம் கவரப்பட்டவர்களுக்கு, வஃபிர் ரிகாப் இன்னும் விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்ட அடிமைகளுக்கு, வல் காரிமீன் இன்னும் கடனாளிகளுக்கு, வஃபி சபீலில்லா இன்னும் அல்லாஹுடைய பாதையில் செல்லக்கூடியவர்களுக்கு, வபினி சபீல் இன்னும் வழிபோக்கர்களுக்கு. ஃபரீதத்தம் மினல்லாஹி வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அல்லாஹ் அனைத்தையும் மிக அறிந்தவன், ஞானமிக்கவன். அதற்கு மேல் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் ஏற்படுத்திய கட்டாய கடமையாகும். அல்லாஹ் ஏற்படுத்திய கட்டாய கடமையாகும். ஃபரீதத்தம் மினல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, ஆக ஒரு கட்டாயமான ஒரு கடமையான விஷயமாக இருக்கிறது ஜக்காத் என்பது. அந்த அடிப்படையில் நாம் அதை கணக்கிட்டு சரியான முறையில் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதனுடைய ஜக்காத்துடைய சட்டங்களை ஆலிம் பெருமக்கள்கிட்ட அருகாமையில் இருக்கவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கொஞ்சம் விவாரியாக விளக்கமாக சொல்லுவாங்க. ஒரு வருடம் அந்த பொருள் பூர்த்தியாக இருக்கணும். ஒரு வருடம் முழுமையான முறையில் பூர்த்தியாக இருந்தோம் என்று சொன்னால், ஒரு சுற்று, ஒரு ஹவுல் என்று சொல்வார்கள், அது சுற்றி வரும் என்று சொன்னால் குறையாமல் நிசாப் ஒரு அளவு இருக்கிறது. அதுதான் தங்கத்தில் எண்பத்தி ஏழு கிராம் என்று சொன்னோம், வெள்ளியில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அல்லது அறுநூத்தி பன்னெண்டு. இன்றைய தினத்தில் ஃபத்வா வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அவ்வளவு கிராம் இருக்கும் என்றால், அதற்கான தொகை இருக்கும் என்று சொன்னால், அது எந்த நேரத்தில் நமக்கு என்றைக்கு வருகிறதோ அதிலிருந்து நமக்கு நிசாபை அடைந்து விட்டோம், அந்த ஜக்காத்தினுடைய அளவுகோலை நாம் அடைந்து விட்டோம். அதிலிருந்து ஒரு வருட காலங்கள் அது குறையாமல் இருக்கும் என்று சொன்னால், அந்த ஜக்காத் கடமையான தேதியில் நாம் இந்த குறிப்பிட்ட இந்த அல்லாஹ் சொன்ன அந்த எட்டு பிரிவினர்களிலிருந்து யார் நம்முடைய நம்முடைய ஊர்களில் இருப்பார்களோ அவர்களுக்கு நாம் ஜக்காத்தை நாம் கொடுத்து வருவோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஜக்காத் என்பது விளையாட்டல்ல. சரியான முறையில் அதை நாம் நிறைவேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். பேங்கில் சென்று நாம் ரமலான் மாதத்தில் மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பணத்தை மாற்றி கொண்டு வந்து வைத்து சும்மா அப்படியே பத்து இருபது என்று வரப்போறவர்களுக்கு கொடுப்பதற்கு பெயர் ஜக்காத் அல்ல. நம்முடைய செல்வத்தில் எதுவெல்லாம் நாம் அதற்கு உரிமையாளராக இருப்போமோ அது நம்மிடத்தில் ஒரு வருடம் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு கணக்கிட்டு கொடுப்பதற்கு பெயர் தான் ஜக்காத். அந்த அடிப்படையில் ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமையில் நமது பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு நம் குடும்பத்தோடு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்தருள்வான பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் வேறொரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.